Praise the Lord. கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு 1, இறை வார்த்தை 3. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள். அவரே ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்று. அவரை போற்றுவோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஞானத்தின் பிறப்பிடமான எங்கள் அன்பு இறைவா, உம்மை போற்றுகிறோம். எம்மை மீட்க வந்த தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். என் ஆற்றலான தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். நீதி அருளுகின்ற தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். பேரிரக்கம் காட்டும் தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். என் நம்பிக்கையான தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். உயிரிலே மேலான தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். தூயகத்தில் உறையும் தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். வெற்றியை கொடுக்கும் தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். என் கூக்குரலை கேட்கும் தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். ஆம் தகப்பனே, அப்பா, எங்கள் கூக்குரலை கேட்கிற தெய்வமே, உம்மை போற்றுகிறோம். எங்களுக்கு நீதி கொடுப்பவரே, பேர் இரக்கத்தின் அரசரே, எங்கள் நம்பிக்கை ஆனவரே, எங்களுக்கு உயிருக்கு மேலான ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த நாளில் வார்த்தைக்காய் கூட உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள், அவரே ஆறுதல் அனைத்திற்கு ஊற்று. அவரை இந்த இரவு பொழுது நாம் போற்றி துதித்து பாடி மகிழ்வோமா. நாளில் கூட அப்பா, இந்த இரவு பொழுது ஆண்டவரே, இந்த நினிவே மக்கள் அப்பா பாவம் செய்த போது நீ அவர்களோடு கூட இருந்து அவர்கள் செய்த பாவங்களை சுட்டி காட்டினீரப்பா. ஆம் தகப்பனே, யோனா என்ற மகனை கொடுத்து அந்த மக்களுக்கு மீட்பு உண்டாக செய்தீர் தகப்பனே. ஆம் தகப்பனே, அவர்கள் மனம் மாறினார்கள் ஆண்டவரே. 40 நாட்கள் ஆண்டவரே உம் பாதம் அமர்ந்து அவர்கள் உம்மை மட்டுமே நினைத்து துதித்து போற்றி ஆராதித்து புகழ்ந்து அவர்கள் பாவம் செய்யாமல் இருந்தார்கள் ஆண்டவரே. அதை பார்த்த நீர் அப்பா மனம் மாற்றம் அடைந்து இந்த நினிவே மாநகரத்தை அழிக்காது விட்டீர் ஆண்டவரே. இந்த நாளில் கூட எங்களுள் நாங்கள் செய்கிற பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீச்சல்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவரே எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களை மன்னித்து உம்மை போற்றி புகழக்கூடிய அந்த உள்ளத்தை கொடுங்க. நீரே ஆண்டவர், நீர் இரக்கம் நிறைந்தவர், ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றான தேவன் என்றதை நாங்கள் உணர்ந்து உம்மை போற்றி துதிக்கக்கூடிய வல்லமை இந்த நாளில் எங்கள் மீது பொழிய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தூய ஆவியின் வல்லமை, பரிசுத்த ஆவியின் வல்லமை இந்த இரவு பொழுது ஒவ்வொருவர் மீதும் அக்கினியாய் அக்கினியாய் இறங்க போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தை கேட்கிற யாவரும் இந்த நாளில் கூட மீட்பு பெறணும் ஆண்டவரே. பாவத்தை விட்டு விடுதலை பெற்று ஆண்டவரே பாதம் வந்து சேரக்கூடிய பிள்ளைகளாக நீர் இந்த இரவு பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆணிப்பா இந்த கரங்களினாலே தொடுங்க, தொடுங்க, தொடுங்க. தேவ வல்லமை ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கட்டும். அங்கே இருக்கிற கட்டுக்கள் எல்லாம் இந்த நாளில் கூட நீக்கப்படட்டும் ஆண்டவரே. சாத்தானின் கட்டுக்கள் இது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. யாக்கோபுக்கு எதிரான மந்திரமில்லை, இஸ்ரேலுக்கு குறிக்கோள் என்று சொல்லியிருக்கிறப்ப எல்லா விதமான மந்திரங்கள், தந்திரங்கள், சாத்தானின் கட்டுக்கள் எல்லாத்திலிருந்தும் நீர் எங்களுக்கு விடுதலை கொடுத்து தூய ஆவின் வல்லமையினால இந்த நாளில் எங்களை நிரப்பப்பதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரை நோக்கி கரம் விரித்து ஜெபிக்கிற யாவர் மீதும் உன் ஆவியை பொழிந்து அபிஷேகத்தினால் நிரப்பி அதிசயத்தை நீ செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.